வரலாற்றில் இல்லாத வகையில் தென் மாவட்டங்களை புரட்டி போட்ட கனமழை. வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் தமிழக மாவட்டங்களில் வரலாற்றில் இல்லாத வகையில் மிக பெரும் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. பொதுமக்கள் கடும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். இந்த நான்கு மாவட்டங்களும் தமிழகத்திலிருந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ள நீரோட்டம் காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து மக்கள் வெளியேற முடியாமலும், மின்சாரம், குடிநீர், உணவு இல்லாமலும் தவித்து வருகின்றனர். நெல்லை மாநகர் முற்றிலும் ஸ்தம்பித்து போய் உள்ளது. சிந்துபூந்துறை, கைலாசபுரம், மீனாட்சிபுரத்தில் அனைத்து குடியிருப்புகளும் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றன. இதுபோல் தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளும் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதனை தேசிய பேரிடராக அறிவித்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை தமிழக அரசு துரிதப்படுத்த வேண்டும் என நெல்லை மாவட்ட மக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஆறுகள், நீர்நிலைகள் நிறைந்த இந்த மாவட்டங்களில் மீட்பு நிவாரணப் பணிகள் முற்றிலும் சவாலான ஒன்றாகும். மழையால் பாதிக்கப்பட்ட பகுதியில் நடைபெறும் மீட்பு நிவாரணப் பணிகளை கண்காணிக்க தமிழக அரசு 4 IAS அதிகாரிகளை நியமித்துள்ளது. மிக பெரும் பரப்பளவு கொண்ட இந்த மாவட்டங்களுக்கு இந்த எண்ணிக்கை போதாது. இந்த எண்ணிக்கையை அதிகப்படுத்தி மீட்பு நிவாரணப் பணிகளை அரசு துரிதப்படுத்த வேண்டும். அதிகளவிலான பேரிடர் மீட்பு குழுவினரை வரவழைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட இடங்களை அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் பார்வையிட்டு செல்லும் அதே நேரத்தில் மீட்பு நிவாரணப் பணிகளில் சுணக்கம் உள்ளதை மறுக்க முடியாது. மிக பெரும் இயற்கை பேரிடர் ஏற்பட்ட போதும் மக்களை மீட்க போதுமான படகுகள் இல்லை. தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் உள்ள பகுதிகளில் இன்னும் ஏராளமானோர் சிக்கியிருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஆகவே அவர்களை மீட்க அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடிநீர், பால், உணவு உள்ளிட்டவை மிக அத்தியாவசிய தேவைகளாக இருந்து கொண்டிருப்பதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். துரிதமாக செயல்படவும் வேண்டும். தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள் மற்ற பகுதிகளில் இருந்து துண்டிக்கப்பட்டு தனி தீவுகளாக காட்சியளிக்கின்றன. பல பகுதிகளில் தன்னார்வலர்களும் பொதுமக்களுமே இணைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருவதை காண முடிகின்றது. பாதிக்கப்பட்ட இடங்களில் SDPI கட்சியினர் உள்ளிட்ட தன்னார்வலர்கள் முடிந்தவரை மீட்பு பணி, நிவாரணப் பணிகளை செய்து வருகின்றனர். தன்னார்வலர்களுக்கு தேவையான உபகரணங்களை வழங்கி மீட்பு பணி அரசு விரைவுபடுத்த வேண்டும். வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களை மீட்க அதிகளவிலான படகுகளை கொண்டு வரவும் முகாம்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மாநிலத்தின் மற்ற பகுதிகளில் உள்ள மக்களும் இந்த மாவட்டங்களுக்கு கை கொடுத்து உதவிட வேண்டும் என இது தொடர்பாக SDPI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள் தமிழக அரசுக்கு அறிக்கை மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். sathyamithran செய்திகளுக்காக திருமுருகன்.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் அருள்மிகு ஐயப்பன் ஆலய 25ஆம் ஆண்டு லட்சார்ச்சனை விழா ஐயப்பா இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. அனைவருக்கும் பிரம்மஸ்ரீ கே ஜெயராமன் நம்பூதிரி ஆசி வழங்கினார். தொடர்ந்து முத்துச்சிற்பி அவர்களின் ஐயப்பா இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கமலா நீலகண்டன் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் செருவா விடுதி பன்னீர்செல்வம், ஜே.சி. குமரப்பா, ஸ்ரீதர், சமூக ஆர்வலர் கொன்றைக்காடு ASA Dakshinamoorthy, S Pandiarajan உள்ளிட்ட பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். sathyamithran செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் தயாராகும் பக்தர்கள். அகில பாரத இந்து மகா சபா சார்பில் இந்து ஆலய பாதுகாப்பு மாநாடு திருப்பூர் காலேஜ் ரோடு சவுண்டாம்பிகை திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. திருப்பூர் மாநில இளைஞரணி செயலாளர் வல்லபாய் பாலா, மாநில தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ் ஆகியோர் தலைமை வகித்தனர். தேசிய துணைத் தலைவர் பாலசுப்ரமணியம் பேசுகையில், தமிழகத்தில் காவி ஆட்சி அமையும் போது அறநிலைத்துறை தேவைப்படாது என்றார். திருமடம் சிவசக்தி சுவாமிகள், ஸ்ரீ மகாமேரு பீடம் சண்முகசுந்தர அடிகளார், கள்ளக்குறிச்சி தங்கதுரை சுவாமிகள், அம்பிகா சைதன்யா மாயி ஆகியோர் அருளாசி வழங்கினர். கோவில் கும்பாபிஷேக விழாவில் தமிழகம் முழுவதும் உள்ள இந்துக்கள் அதிக பேர் வர வேண்டும் என்பன உள்ளிட்ட 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திருப்பூர் மாவட்ட அகில பாரத இந்து மகா சபா நிர்வாகிகளுக்கு தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுபவர்களை கைது செய்வதோடு திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வேண்டும். தொடர்ந்து தமிழகத்தில் இந்து ஆலயங்களை இடிப்பதை தமிழக அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும். இடிக்கப்பட்ட ஆலயங்களுக்கு மாற்று இடம் கொடுத்து தமிழக அரசு ஆலயங்களை கட்டித்தர வேண்டும். அயோத்திய ராமஜென்ம பூமியை மீட்டது போல் காசி மதுராவை மீட்க மத்திய அரசை வலியுறுத்துகிறோம். கோவை குண்டுவெடிப்பில் கைது செய்யப்பட்ட தண்டனை பெற்ற இஸ்லாமிய பயங்கரவாதிகளை பரோலில் நல்லெண்ண அடிப்படையிலும் விடுதலை செய்ய முயற்சிக்கும் தமிழக அரசை கண்டிக்கிறோம். அறநிலையத்துறை கீழ் இருக்கும் இந்து ஆலயங்களில் இருந்து வரும் வருமானத்தை அறநிலையத்துறை அமைச்சர் ஒரு வெள்ளை அறிக்கை அறிவிக்க வேண்டும். சென்னையில் கடந்த 10 தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையில் அனைத்து மக்களுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. sathyamithran செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் நகராட்சி எடப்பாடி சாலையில் ரூபாய் 3.60 கோடி மதிப்பீட்டில் புதியதாக வாரசந்தை அமைக்கும் பணி, வார்டு எண் 14 ராஜாஜி குப்பத்தில் ரூபாய் 24.96 லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கழிப்பிடம் மற்றும் சிறுநீர் கழிப்பறை கட்டும் பணி, பள்ளிப்பாளையம் நகராட்சி கண்டிப்புதூர் நகராட்சி துவக்கப்பள்ளிக்கு ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் கூடுதல் வகுப்பறைகள் கட்டும் பணி, ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் கழிப்பிடம் கட்டும் பணி, நாட்டா கவுண்டர் புதூர் நகராட்சி துவக்கப்பள்ளிக்கு ரூபாய் 32 லட்சம் மதிப்பீட்டில் 2 வகுப்பறைகள் கட்டும் பணி, ஆவரங்காடு நகராட்சி துவக்கப்பள்ளிக்கு 32 லட்சம் மதிப்பீட்டில் 2 வகுப்பறைகள் கட்டும் பணி என மொத்தம் 5.59 கோடி மதிப்பீட்டில் 6 புதிய திட்டங்கள் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் உமா நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தார். நகரமைப்பு மண்டல திட்டக்குழு உறுப்பினர் மதுரா செந்தில் முன்னிலை வகித்தார். தமிழக வனத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் விழாவில் கலந்து கொண்டு புதிய திட்டப்பணிகளை துவக்கி வைத்து பேசினார். இதில் எலச்சிபாளையம் அங்கன்வாடி மையம், பள்ளிப்பாளையம் நகராட்சிக்கு பள்ளி கட்டிடங்கள், குமாரபாளையத்துக்கு வார வெள்ளி சந்தை மற்றும் சமுதாய கழிப்பிடம் ஆகியவை சிறப்பாக செயல்படுத்தப்படும் என்று உறுதியளித்தார். இந்த நிகழ்வில் நகரமன்ற தலைவர் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். sathyamithran செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட தலைமை நிருபர் என் வெங்கடேஷ். ராஜபாளையம் நகர் பகுதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக புளியங்குளம் கண்மாயிலிருந்து கொண்டனேரி கண்மாய்க்கு செல்லும் நீர்வழி பாதையில் உள்ள அடைப்புகளை சரி செய்யும் பணியை மாவட்ட ஆட்சியர் VP Jayaseelan IAS அவர்களுடன் MLA S Thangapandian அவர்களும் நகராட்சி சேர்மன் பவித்ரா ஷியாம் அவர்களும் பார்வையிட்டு பணியை விரைவுபடுத்தினார்கள். மேலும் ராஜபாளையம் நகராட்சியில் தொடர் மழையின் காரணமாக சோமியாபுரம், துரைசாமியாபுரம் பகுதிகளில் வீடு மற்றும் வீட்டின் சுவர்கள் இடிந்துள்ளதை MLA அவர்கள் பார்வையிட்டார். மேலும் எந்தெந்த பகுதிகளில் வீடுகள் இடிந்துள்ளது என்பதை கணக்கிட்டு அவர்களுக்கு தேவையான நிவாரணத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று கூறினார். மேலும் புளியங்குளம் கண்மாயில் இருந்து கொண்டானேரி கண்மாய்க்கு செல்லும் நீர்வழி பாதையில் உள்ள அடைப்புகளை சரி செய்ய உடனடியாக JCB வாகனத்தை அனுப்பி பணியை துரிதப்படுத்திய ராஜபாளையம் வட்டாட்சியர் அவர்களுக்கு தீயணைப்பு வீரர்களும் MLA அவர்களும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் நகர செயலாளர்கள் ராமமூர்த்தி, மணிகண்டராஜா, CPM Mariyappan, கவுன்சிலர்கள் பாரத், செந்தில்குமார், அருள் உதயா, வைரமுத்து, மாலா, மாரியப்பன், கழக நிர்வாகிகள் நாகேஸ்வரன், உதுமான், ராம்நாத், பிரேம் முருகன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். sathyamithran செய்திகளுக்காக மாரியப்பன்.